உயர் நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அனுமதிக்க வேண்டும் என்று வழக்கறிஞர்கள் நீதிமன்றம் முன் ஆர்ப்பாட்டம். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகத்தில் வழக்கறிஞர்கள் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை வழக்காடு மொழியாக அனுமதிக்க வேண்டும் என்று மத்திய அரசாங்கம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று குடியாத்தம் வழக்கறிஞர் சங்க தலைவர் ராஜன் பாபு, செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் ஐம்பதுக்கும் மேற்பட்ட வழக்கறிஞர்கள் குடியாத்தம் நீதிமன்ற வளாகத்தில் ஆர்ப்பாட்டம் நடத்தினர். ஆர்ப்பாட்டத்தின் போது தமிழகத்தில் தமிழுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும் எனவும் பல்வேறு மாநிலங்களில் அவர்களின் தாய்மொழிகளில் வழக்குகள் வழக்காடப்பட்டு வருவதாகவும் இதனை உடனடியாக அமல்படுத்த வேண்டும் எனவும் வழக்கறிஞர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு இரண்டு நாள் நீதிமன்ற புறக்கணிப்பு செய்துள்ளனர். வழக்கறிஞர்கள் திடீர் போராட்டத்தால் நீதிமன்றத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.